நம்மளுடைய பிறப்பின் ரகசியத்தை அறிவதுதான் ஞானம். அதனுடைய முக்கியமான ஒரு பகுதி என்ன அப்படின்னா பாவ புண்ணியங்கள். நாம் செய்யக்கூடிய செயலும் எண்ணக்கூடிய எண்ணங்களும் அதனுடைய பிரதிபலிப்பும் அதற்கான எதிர்வினையும் பாவ புண்ணியங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. முன்னோர்கள் வகுத்து வைத்த சாஸ்திரத்தின்படி ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது. நம் உடல் உயிர் அனைத்தும் அழிந்துவிட்டாலும் ஆன்மா என்பது உயிர்ப்புடன் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆன்மா இறைவனிடத்தில் இருக்கிறதா இல்லை எங்கேயாவது இடையிலே சிக்கிக்கொண்டு தவிக்கிறதா என்பது அவரவர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களின் கணக்குப்படி தான் அமையும். அதாகப்பட்டது நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களுடைய ஆன்மாவும் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த ஆன்மாக்கள் நிச்சயத்தன்மையுடன் இறைவனை சேர வேண்டும் என்பதற்காகவே நாம் இங்கே இருந்து அவர்களை வழிபட்டு அந்த ஆன்மாவை இன்னும் பூரணத்துவம் அடையணும், இறைவனிடத்தில் சேர்ந்து சாந்தி அடையணும் அப்படிங்கிறது மறுபிறப்பில்லாத ஒரு நிலையை அதை அடையணும் அப்படின்னு நாம் வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் என்பது முக்கியமான அமாவாசை காலகட்டங்களில் தர்ப்பணமாக இருக்கிறது. இந்த தர்ப்பணமே அதற்கு தான் கொடுக்கப்படுகிறது. அந்த ஆன்மாக்கள் நிலையில்லாது தவித்து கொண்டிருக்கும் பொழுது 3 அமாவாசைகளுக்கு நம்மை நோக்கி வரும். ஒரு ஆன்மா புண்ணியம் அடையுதா புண்ணியம் அடையலையா என்பது நம்ம அறிய முடியாது. ஆனால் இறைவனிடம் செல்லக்கூடியதெல்லாம் புண்ணியம் அடைந்ததும் இடையில் நின்று தவித்து கொண்டிருப்பதெல்லாம் பாவம் பண்ணியதென்றும் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். சரி, நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் வாழும் வாழ்க்கையிலிருந்தே நாம் அதை அறிந்து கொள்ளலாம். நாம் வாழ்கிற வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் கலந்து தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய சிரமங்கள் இல்லாமல் வாழ்கிறோம் என்றால் அந்த ஆன்மா இறைவனிடத்திலிருந்து நமக்காக வேண்டுகிறது என்று அர்த்தம். சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறோம் என்றால் அந்த ஆன்மா இடையில் தவிழ்த்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அப்போ அந்த ஆன்மா இறைவனிடத்தில் போவதற்கு, இறைவனை சரணாகதி அடைந்து பூரணத்துவம் அடைவதற்கு முன்னோர்கள் வகுத்து வைத்த சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி 3 அமாவாசைகளில் அவர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தின் மூலமாக அவர்களுடைய பாவங்கள் குறைந்து பாவத்தை கழித்து பிறகு பூரணத்துவம் உடைந்த ஒரு ஆன்மாவாக இறைவனை சரணாகதி அடையும் என்பது சாஸ்திரம். முன்னோர்களை வழிபடக்கூடிய முக்கியமான அமாவாசைகளில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளில் மிக சிறப்பானது. ஒன்றொன்றுக்கும் தனித்துவமான சிறப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை விட புரட்டாசியில் இருக்கக்கூடிய அமாவாசை என்பது நேரடியாக இறைவனை சேரக்கூடிய அந்த சொர்க்கவாசலை திறந்து இறைவனை காணக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த ஆன்மாக்கள் செல்வதாக முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அப்படியாகப்பட்ட இந்த ஒரு நிலையிலிருந்து நாம் நம்மளுடைய முன்னோர்களை 16 தலைமுறைக்கு மேலான ஆன்மாக்களின் வருகை நம்மை பார்ப்பதற்கு அவர்கள் வருகிறார்கள் என்று கூறுகிறார்கள். அதை நாம் உணரவும் முடியும்.
உண்மையாக முன்னோர்களை நீங்கள் நேசித்து ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் அவர்களை நினைத்து ஒரு பிடி சோறு காகத்திற்கு நீங்கள் வைத்து கொண்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த ஆன்மாக்களின் நிலையும் அவர்கள் நம்மளை சுற்றி என்ன நிகழ்த்துகிறார்கள் என்பதையும் நாம் அறிய முடியும். பெரும் ஆபத்துகளிலும் விபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நம்மை காத்தருள்வது அந்த ஆன்மாக்களின் இறைவனிடம் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதல்கள் தான். ஏனென்றால் என் பிள்ளைகள், என் பேரன், என் வம்சம், என் ரத்தம் அப்படின்னு அது துடிக்கும். அந்த துடிக்கக்கூடிய விஷயங்களில் அது இறைவனிடம் மன்றாடி என் வம்சாவளியை காக்க வேண்டும் என்று அது நிறைய வேண்டுதல்களை வைக்கும். அப்படி வைக்கக்கூடிய அந்த ஆன்மா வருடத்தில் 3 முறை நம்மளை காண வருவார்கள். யாரோ இல்லாதப்பட்டவங்களுக்கு, ஏழை வாழைகளுக்கு 2 பேர்த்துக்கு உணவளித்து பிறகு நாம் குடும்பத்துடன் ஒற்றுமையாக உண்டு கழித்து அவர்களை நினைத்து வணங்கி வந்தால் அவர்களும் நம்முடன் இருந்து உணவருந்துவார்கள் என்பது சாஸ்திர சம்பிரதாயம். அப்போ நம்ம நிலையை, நம்மளோட சூழலை அவர்கள் பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் இறைவனிடம் வந்து இன்னும் என் குடும்பத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, என் குழந்தைங்க சிரமப்படுது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து விடிவு காலம் வேணும் அப்படின்னு நேரடியாக இறைவனை தொடர்பு கொண்டு அவர்கள் கோரிக்கை வைப்பார்கள். பாவ புண்ணியத்தின் கணக்குப்படி அவர்களுடைய கோரிக்கை இறைவன் ஏற்று வழி நடத்துவான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இறைவனவே அடைய முடியாத ஆன்மாக்களும் தட்டு தடுமாறி எங்கேயாவதும் உழன்று கொண்டே இருக்கும். அந்த ஆன்மாக்களுடைய அந்த பூர்வ புண்ணியங்கள் பலப்பட வேண்டுமென்றும் நாம் இந்த தர்ப்பணங்களை கொடுக்க வேண்டும். என் முன்னோர்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை எல்லாம் ஏற்று அதை மன்னித்து அவர்களுக்கு அற்புதமான புண்ணியத்தையும் சாந்தியும் சமாதானத்தையும் கொடுத்து அந்த ஆன்மா நல்ல நிலையில் பிறப்பு இல்லாத ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது இறைவன் அதை ஏற்றுக்கொள்கிறான். இதுதான் தர்ப்பணத்தின் மிக முக்கியமான ஒரு சாராம்சம். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்ப்பணத்திலையுமே முன்னோர்களை நினைத்து கொண்டு தான் நீங்கள் செய்ய வேண்டும். மாத அமாவாசை சிறப்பாக செய்பவர்களும் இருக்கிறாங்க. தினமுமே முன்னோர்களை நினைத்து ஒரு கைப்பிடி சோறை கூரையில் வைத்து சாப்பிடுபவரும் இருக்கிறார்கள். நாம் உண்ணக்கூடிய உணவில் 3 நேரமுமே முன்னோர்களை மனதார நினைத்து பிறகு நாம் இறைவனை வணங்கி சாப்பிடும் பொழுது நம்முடன் அந்த ஆன்மா வந்து கலந்து அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்மறை தன்மையுள்ள ஒரு ஆசீர்வாதங்களை நம் மனமாற அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். மனிதர்கள் வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை விட்டுவிட்டு அவர்கள் இல்லாத பொழுது சாஸ்திரம், சம்பிரதாயம், சடங்குகள் என்று செய்யக்கூடியதை விட அவர்கள் இருக்கும் பொழுதே நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். நம்மை அண்டி வாழக்கூடிய எந்த உயிரையும் நாம் வதைக்கவோ, வார்த்தையால் அதை துன்புறுத்தவோ, காயப்படுத்தவோ, நடவடிக்கையால், செயலால், பார்வையால் எந்த பாவத்தையும் செய்யக்கூடிய அந்த ஒரு கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த ஆன்மாக்கள் வாழும் பொழுதே சந்தோஷம் அடையும். பிறகு அது மரணிக்கும் பொழுது நன்றி கடனுடன் நமக்காக அங்கே இறைவனிடத்தில் சென்று வேண்டிக் கொள்ளும். அதனால் யாரையும் காயப்படுத்தாதீங்க. நல்லது நடந்தே தீரும் என்ற ஒரு உறுதியுடன் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசையை சிறப்பாக தர்ப்பணம் கொடுத்து கொண்டாடுங்கள். 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலையிலேயே அமாவாசை ஆரம்பித்து விடுகிறது. தர்ப்பணம் கொடுப்பதற்கு மிகச்சரியான நேரம் என்பது காலை 11 to 12. அதை தாண்டி விட்டீர்கள் என்றால் 1:30 to 2 இந்த காலகட்டத்துக்குள் தர்ப்பணம் செய்து விடுங்கள். அதை தாண்டி தர்ப்பணம் செய்யக்கூடாது. 11 to 12க்குள்ளேயும், முடியாதவர்கள் 1:30 to 2க்குள்ளேயும் தர்ப்பணம் கொடுங்கள். மனதார் வேண்டிக் கொள்ளுங்கள், எல்லாமே நல்லது நடக்கும். 16 செல்வங்களுடன் உங்களுக்கு வம்சாவளி தலை தோங்குவதற்காக உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மா இறைவனிடம் வேண்டுதல் வைக்கும். நிச்சயம் நல்லது நடக்கும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.